மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலைவாய்ப்பு. HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636. வணக்கம். இந்திய அரசின் கல்வி மற்றும் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் ஒருங்கிணைப்புடன் kovai kongunadu கலை அறிவியல் கல்லூரி, இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் மா. ஆறுசாமி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியன இணைந்து நடத்திய நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் 2வது கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் வே. சங்கீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் CA Vasuki தலைமை தாங்கி பேசினார். சிறப்பு விருந்தினராக இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக நிலையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியர் முனைவர் செந்திலரசு சுந்தரம் கலந்து கொண்டு பேசினார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் வேளாண்மை பொறியியல் முதன்மையர் முனைவர் ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் coimbatore பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால்சாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக நிலை பொருளியல் மைய பேராசிரியரும் இணை முதன்மையருமான முனைவர் டேவிட் ஹியூஸ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பேசும்போது ஜவுளி தொழில் சுழற்சியின் அணுகுமுறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் பிளாஸ்டிக் மறுசுழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் பற்றியும் பேசினார். முன்னதாக நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் நீர்வள பாதுகாப்பு ஆர்வலர்கள் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகளின் நூலை கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki அவர்கள் வெளியிட இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் டேவிட் ஹியூஸ் பெற்றுக்கொண்டார். இறுதியில் கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பு செயலர் முனைவர் முத்துக்குமார் நன்றி கூறினார். தொடர்ந்து நடைபெறும் கருத்தரங்க கூட்டங்களில் இங்கிலாந்து, மலேசியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் இந்திய தொழில்நுட்ப கழகம் போன்ற உயராய்வு நிறுவனங்கள், கல்லூரிகள் ஆகியவற்றில் பணியாற்றும் பேராசிரியர்களும் பேசவுள்ளனர். இதில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.